Thalapathy 69 அப்படின்ற ஒரு படத்தை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அவருடைய லாஸ்ட் படம், அதுக்கப்புறம் வந்து அவர் அரசியலில் தான் ஈடுபட போகிறேன் அப்படின்னு சொன்னதுனால எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுற மாதிரி தான் அந்த படக்குழு வந்து நேற்றுக்கு 2 போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னும் தொடர்ந்து இதுக்கான அப்டேட்ஸ்கள் வரும் அப்படின்றது ஒரு தகவலும் இருக்குது. நேற்றுக்கு இருந்த ஒரு போஸ்டரில் அவங்களுடைய படத்துடைய நேம் என்னது அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஜனநாயகன் அப்படின்றது. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாவதாக போட்ட போஸ்டரில் வந்து ரெட் பேக்ரவுண்டில் சாட்டையை எடுத்து சுழற்றி அடிக்கிற மாதிரி தான் ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் ஆணையிட்டால் அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது எல்லாருமே வந்து எம்ஜிஆர் வழியில் தான் இவர் அரசியல் பண்ண போகிறாரு அப்படின்றது தான் சொல்கிறதுக்காக தான் இந்த போஸ்டர், இந்த படமும் அப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜயோட அதிகமான படத்தில் நம்ம பார்த்துருப்போம், எம்ஜிஆரோட ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும், இல்லைனா ஒரு ஸ்டைலாவது அதில் பண்ணி காமிப்பார். இவர் எம்ஜிஆரோட பெரிய ரசிகர் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் படத்தை வச்சு தான் இதை ஒரு ரெஃபரன்ஸாக இந்த படம் இருக்குமா அப்படின்றதை விட இது விஜய் சாரோட ஒரு பயோபிக்காக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு போஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு மேலே ஏறி நின்றுட்டு செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்குது. அது நெய்வேலியில் ஒரு நடந்த விஷயம்தான். அதே மாதிரி தான் எம்ஜிஆர் அப்படின்றது வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர். அப்படி இருக்கும்போது பயோபிக்காக இருக்கிறதுக்கும் சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஜனநாயகன் அப்படின்னு ஒரு பேரை பார்க்கும்போது ஒரு அரசியல் படமாக தான் இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தோணும். ஆனால் இந்த படத்தோடைய டைரக்டர் ஹெச் வினோத் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் மூவியாக தான் இருக்க போகுது. அதில் சண்டை, காமெடி, குடும்ப பின்னணி, எமோஷ்னல் இதெல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றதான் விஜய் சாரும் ஆசைப்படுறாரு அப்படின்றது சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது முழு நீள அரசியல் படமாக இருக்குமா, இல்லை இவரோட பயோபிக்காக இருக்குமா, இல்லை ஹெச் வினோத்தோட ஸ்டைலில் இருக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜனநாயகன் அப்படின்ற பேர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு போஸ்டர்லேயும் எது சூப்பராக இருக்குது, எது உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.